கூலிம் பாடாங் செராயில் உள்ள வாகன என்ஜின் எண்ணெய் தயாரிக்கும் தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் பதப்படுத்தப்பட்ட என்ஜின் எண்ணெய் தீயில் முற்றிலும் எரிந்ததாகவும் தொழிற்சாலை எழுபது விழுக்காடு தீயில் நாசமாகியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று அதிகாலை தலைநகர் ஜலான் யாப் புவான்செங் சாலையில் உள்ள பொழுதுபோக்கு மையத்தில் மோட்டார் சைக்கிளில் வந்த நால்வர் பெட்ரோல் குண்டுகளை வீசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து டாங்வாங்கி மாவட்ட காவல்துறை ஆணையர் நஸ்ரோன் யூசுப் சம்பந்தப்பட்ட ஆடவர்களை தேடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொழுதுபோக்கு மையத்தின் உரிமையாளர் புகார் அளித்ததன் அடிப்படையில் அந்நபர்களை தேடி வருவதாக அவர் விளக்கமளித்துள்ளார். கடந்த சனிக்கிழமை சுங்காய் வனப்பகுதியில் விபத்துக்குள்ளான செஸ்னா ஒன் செவன் டூ எனும் தனியார் விமானத்தில் பயணித்த இருவரும் தற்போது நலமுடன் இருப்பதாக தேசிய வான் போக்குவரத்து ஆணையமான சிஏஏஎம் தெரிவித்துள்ளது. மேலும் குறிப்பிட்ட தனியார் விமானம் காற்றழுத்த பகுதியில் தாழ்வாக பறந்ததுதான் விபத்துக்கான காரணம் என்று சிஏஏஎம் உறுதிப்படுத்தியது. இந்த விபத்தில் பாதிக்கப்பட்ட முப்பது வயதான கேப்டன் ஷாருல் இம்ரான், துணை விமானி ஹோ ஜியா லீ ஆகிய இருவரிடமும் விசாரணை நடத்தவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாய்மொழி பள்ளிகளை பெரிக்காத்தான் காக்கும் என வாக்குறுதி வழங்குமா என்று கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராவ் கோலகுபுபாரு பிரச்சாரத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். ஆனால் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையில் அமைந்துள்ள ஒற்றுமை கூட்டணியும் ஒற்றுமை அரசாங்கமும் தாய்மொழி பள்ளிகளுக்கான மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்தி தாய்மொழி பள்ளிகளை காத்து வருகிறது என அவர் தெரிவித்தார். இனம் மதத்தை மட்டும் வைத்து அரசியல் செய்யும் பெரிக்காத்தான் ஆட்சிக்கு வந்தால் நாட்டின் சமத்துவமும் ஒற்றுமையும் சீர்குலையும் என்பதை அறிந்து இன மத அரசியலை முன்னெடுக்கும் எந்த ஒரு தரப்பும் அதிகாரத்திற்கு வர முடியாது என்பதை கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் மக்கள் உறுதியாக வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இந்தியர்களை ஏமாற்றிவிட்டார் என்று தெரிவிப்பதை இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று பி கே ஆர் கட்சியின் தலைமை செயலகத்தைச் சேர்ந்த மணிவண்ணன் கோவிந்த் எச்சரித்துள்ளார். கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையில் இந்தியர்களுக்கு என அரசாங்கம் செயல்படுத்திய பனிரெண்டு செயல்பாடுகளையும் அதன் விளை பயன்களையும் தொகுப்பாக அவர் வெளியிட்டுள்ளார். போலி அடையாள அட்டைகளை வாங்கிய மூன்று அந்நிய நாட்டினர் கிள்ளான் புலாவ் இண்டாவில் கைது செய்யப்பட்டனர். இன்று அதிகாலை ஒரு மணி அளவில் தேசிய பதிவுத்துறையின் அமலாக்க பிரிவு மேற்கொண்ட நடவடிக்கையில் பத்தொன்பது முதல் ஐம்பது வயதுக்கு உட்பட்ட மூவர் கைது செய்யப்பட்டனர். மூவரும் பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்றும் ஏஜென்ட் ஒருவரிடமிருந்து ஐநூறு வெள்ளிக்கு போலி அடையாள அட்டை வாங்கியதை அம்மூவரும் ஒப்புக்கொண்டதாகவும் தெரிய வந்துள்ளது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மூன்று ஆண்டுகளுக்கு மிகாமல் சிறை தண்டனை அல்லது இருபதாயிரம் வெள்ளி அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசியின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கியின் பதவிக்காலம் மேலும் ஓராண்டிற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் மே பனிரெண்டாம் தேதியிலிருந்து அவரது பதவி நீட்டிப்பு தொடரும் என்று அரசாங்க தலைமைச் செயலாளர் தான்ஸ்ரீ முகமது ஷூகி அலி தெரிவித்துள்ளார். கடந்த ஈராயிரத்து இருபதாம் ஆண்டு எம்ஏசிசியின் தலைமை ஆணையராக தான்ஸ்ரீ அசாம்பாக்கி நியமிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஈராயிரத்து ஒன்பதாம் ஆண்டு எம்ஏசிசி சட்டம் செக்ஷன் அறுநூற்று தொன்னூற்று நான்கு பிரிவின் கீழ் மாட்சிமை தங்கிய மாமன்னரின் ஒப்புதலுக்கு பிறகு தான்ஸ்ரீ அசாம்பாக்கி மீண்டும் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையராக நியமிக்கப்படுகிறார். நாளை நடைபெறவுள்ள இடைத்தேர்தலில் கோலகுபுபாரு தொகுதியை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்று மாநில பக்காத்தான் ஹராப்பான் தலைவரும் சிலாங்கூர் மாநில மந்திரி பசாருமான டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி தெரிவித்துள்ளார். நமது பிரச்சாரம் சிறப்பான முறையில் உள்ளது. விழுக்காட்டின் அடிப்படையில் பார்க்கையில் கோலகுபுபாரு தொகுதியை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்று நம்பிக்கை ஏற்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாளை கோலகுபுபாரு பகுதியில் பிற்பகல் வேளையில் மழை பெய்யும் சாத்தியம் இருப்பதால் காலையிலேயே வாக்காளர்கள் தங்கள் வாக்கினை செலுத்திவிடும்படி அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். கோலகுபுபாரு மினி ஸ்டேடியத்தில் நேற்று இரவு நடைபெற்ற கோலகுபுபாரு இடைத்தேர்தலுக்கான பக்காத்தான் ஹராப்பான் கூட்டணியின் மாபெரும் இறுதி பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய பின்னர் செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இதனை தெரிவித்தார். நாடாளுமன்ற மேலவைத் தலைவர் டத்தோ மூத்தாங் தகால் தனது அறுபத்தி ஒன்பதாவது வயதில் காலமானார். முன்னதாக மூத்தாங் தகால் தனது அசர்பைசான் பயணத்தின் போது நோய்வாய்ப்பட்டதால் தேசிய இருதய கழகமான ஐஜேஎன்னில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற மேலவைத் தலைவராக மூத்தாங் தகால் நியமிக்கப்பட்டார் என்பதோடு அந்த பதவியை வகித்த முதல் சரவா பூமிபுத்ரா என்ற பெருமையையும் பெற்றார். எஸ்பிஎம் ஈராயிரத்தி இருபத்தி மூன்று தேர்வு முடிவுகளை மே இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்னதாக வெளியிடுவதற்கு தேசிய ஆசிரியர் தொழிற்சங்கம் உட்பட அனைத்து தரப்பினரின் முன்மொழிவுகளையும் கல்வி அமைச்சு பரிசீலிக்க தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முடிவு எடுப்பதற்கு முன் சம்பந்தப்பட்டவர்களுடன் இந்த விவகாரம் குறித்து முழுமையாக விவாதிக்கப்படும் என்று துணை கல்வி அமைச்சர் ஓங் கா ஓ வலியுறுத்தினார். நேற்று மூன்று லட்சத்து தொன்னூற்று ஐந்தாயிரத்து எண்ணூற்று எழுபது விண்ணப்பதாரர்களை உள்ளடக்கிய ஈராயிரத்து இருபத்தி மூன்று எஸ்பிஎம் தேர்வின் முடிவுகள் மே இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து மணி முதல் வெளியிடப்படும் என்று அமைச்சு அறிவித்துள்ளது.
அந்த அதிகாரப்பூர்வ வெளியீட்டு தேதி பள்ளி விடுமுறையில் வருவதால் அதை முன்னதாகவே இருபத்தி மூன்றாம் தேதி வெளியிடுமாறு என்யூடிபி பொதுச் செயலாளர் ஃபவுசி சிங்கன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடைபோடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆக சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.